அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற கணக்கு எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி அஞ்சு. இப்போ ஏழு புள்ளி அஞ்சில் ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கித்தானை கொண்டு ஏழு மீட்டர் ஆரமும் இருபத்தி நாலு மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நாலு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஆர் மற்றும் ஹச் என்பன முறையே கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் என்க அப்படின்னு எழுதிடுறேன். இப்போ நம்மளுக்கு ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஏழு மீட்டர் மற்றும் உயரம் ஹச் ஈக்குவல் டு இருபத்தி நாலு மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த கூம்பு வடிவ கூடாரம் அப்படிங்கிறப்ப அதனுடைய ஆரம் எவ்வளவு? ஏழு மீட்டர். உயரம் எவ்வளவு? இருபத்தி நாலு மீட்டர். இப்போ செவ்வக வடிவ கித்தானினுடைய அகலம் கொடுத்துட்டு அதனுடைய நீளம் கேட்குறாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூம்பின் வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். கூம்பின் வளைபரப்பு, கூம்பினுடைய வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? பை ஆர் எல் சதுர அலகுகள். இப்போ எனக்கு எல் அப்படிங்கிற சாய் உயரம் வேணும். சாய் உயரம் எல் கண்டுபிடிக்கணும்னா L equal to square root of H square plus R square அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ நம்மளுக்கு உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஆரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஸ்கொயர். இருபத்தி நாலு இன்டு இருபத்தி நாலு பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறத ஆன்சர் வரும். ப்ளஸ் ஏழு ரெண்டு தடவை மல்டிப்ளை பண்ணும்போது ஆன்சர் நாற்பத்தி ஒன்பது. இப்போ இதை கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபத்தஞ்சு. அறநூற்றி இருபத்தஞ்சு எதனுடைய வர்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு. ஸோ இப்போ சாய் உயரம் அப்படிங்கிறப்போ நம்ம எல்லினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். எல்லோட மதிப்பு எவ்வளவு? இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். இப்போ கூம்பினுடைய வளைபரப்பு நம்மளுக்கு தெரியும். ஃபார்முலா என்னது? பை ஆர் எல் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ அப்ளை பண்ணிடுவோம். பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இண்டு ஆரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இண்டு சாய் உயரம் எவ்வளவு? இருபத்தி அஞ்சு. ஸோ இப்போ இங்கே ஏழும் ஏழும் கேன்சல் ஆயிரும். அடுத்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய டேர்ம் எவ்வளவு இருக்குது? இருபத்தி ரெண்டு இண்டு இருபத்தி அஞ்சு. இதை பெருக்க வேண்டாம், அப்படியே வச்சு நம்ம கணக்கு போட்டுக்கிடுவோம். இப்போ கூம்பினுடைய வளைபரப்பு அப்படிங்கிறப்போ எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூம்பின் வளைபரப்பு ஈக்குவல் டு அது எந்த இதை வச்சு நம்மளுக்கு உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா செவ்வக வடிவ கித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இப்போ செவ்வகத்தினுடைய வளைபரப்புக்கு எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். இப்போ செவ்வகத்தினுடைய வளைபரப்பு அல்லது பரப்பு அப்படிங்கிறப்போ ஃபார்முலா என்னது? நீளம் இண்டு அகலம். இப்போ கூம்பினுடைய வளைபரப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இண்டு இருபத்தி அஞ்சு. இப்போ எனக்கு இதில் என்ன கேட்குறாங்கன்னா நீளம். இப்போ நீளத்தை வந்து எல்லுன்னு சொல்லிடலாம். இப்போ எல் இண்டு அகலம் அப்படிங்கிறப்போ அகலத்தை வந்து நான் என்னன்னு சொல்லியிருக்கேன்னா பி. அகலம் எவ்வளவு? நாலு மீட்டர். அகலம் எவ்வளவு? நாலு மீட்டர். இப்போ இருபத்தி ரெண்டு இண்டு இருபத்தி அஞ்சு. இப்போ எனக்கு எல்லோட மதிப்பு வேணும். எல் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு இண்டு இருபத்தஞ்சு டிவைட் பை நாலு அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஈரெண்டு நாலு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, பேலன்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, வாய்ப்பில்லை. புள்ளி வச்சு ஒரு ஜீரோ சேர்த்தோம்னா பத்து, ஐ ரெண்டு பத்து. இப்போ வரக்கூடிய ஆன்சர் அஞ்சு புள்ளி அஞ்சு இன்டு இருபத்தி அஞ்சு. இப்போ இதை நம்ம பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? இருபத்தஞ்சு இன்டு ஐம்பத்தஞ்சு. ஐயஞ்சு இருபத்தஞ்சு மிச்சம் ரெண்டு, ஐ ரெண்டு பத்து பன்னெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு, ஐ ரெண்டு பத்து பன்னெண்டு. இதை ஆட் பண்ணும்போது அஞ்சு ஏழு மூணு ஒன்று. இப்போ எத்தனை ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானம். அப்படின்னா நம்ம புள்ளி வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர். இப்போ கித்தானின் நீளம் அப்படிங்கிறப்போ கித்தானின் நீளம் எவ்வளோ அப்படின்னா கித்தானின் நீளம் எவ்வளோ வந்திருக்கு? நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு.